ஜெயங்கொண்டம் அருகே அறுவடை செய்யவுள்ள நிலையில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள பிச்சனூர் கிராமத்தில் மோட்டார் பாசனம் மூலம் விவசாயிகள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்களில் நெல் நடவு செய்துள்ளனர். இந்நிலையில் தை மாதம் அறுவடைக்கு தயாராகும் நிலையில் பால் கதிராகவும் பூக்கதிராகவும் நெல் வயல்கள் காணப்பட்டன. இந்நிலையில் கடந்த இரண்டு தினங்களாக பெய்த கனமழையின் காரணமாக ஒரு மாதத்தில் அறுவடைக்கு தயார் நிலையில் உள்ளிருந்த நெற்பயிர்கள் முழுவதும் வெள்ள நீர் புகுந்ததால் நெற்பயிர்கள் அனைத்தும் நீரில் மூழ்கி காணப்படுகிறது. இதனால் நெல் வயல்களில் கழுத்தளவு நீர் உள்ளது. நெல் பயிர்கள் உள்ள பால் மற்றும் பூக்கள் முற்றிலும் உதிர்ந்த நிலையில் வெறும் கதிராக காணப்படுகிறது. இந்த நெல் வயல்களுக்கு ஒரு ஏக்கர் ஒன்றுக்கு முப்பதாயிரம் வீதம் செலவு செய்த நிலையில் தற்பொழுது முற்றிலும் பெரிய இழப்பை தந்துள்ளதாக விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயி தமிழரசன் கூறுகையில், இந்த ஆண்டு பனிரெண்டு ஏக்கர் நிலத்தில் ஆயிரத்தி ஒன்பது பொன்னி